Welcome to GG Recipes. இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற எல்லா வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பூங்கார் அரிசியில் வந்து இனிப்பு பணியாரம், கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூங்கார் அரிசி கால்படி, இட்லி அரிசி கால்படி, உளுந்து 100 கிராம், வெந்தயம் 5 கிராம். இதெல்லாம் 5 மணி நேரம் வந்து நல்லா அலசிட்டு ஊற வச்சு மாவாட்டி புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கலாம். புளிக்க வச்ச மாவு வந்து நம்ம வந்து இனிப்பு பணியாரத்துக்கும் கார பணியாரத்துக்கும் பிரித்து வச்சுக்கலாம். கார பணியாரத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், பச்சை மிளகா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம், கடலைப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம், தேவைக்கேற்ப எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு. இப்போ வந்து வாணலியில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பை போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்ச பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வந்து சின்ன வெங்காயத்தை வந்து போட்டு வதக்கலாம். கொஞ்சம் வந்து தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து அதோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு அதோடு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பணியார் மாவோட நம்ம வந்து வதக்குனதை அதோட போட்டு நல்லா கலந்து விட்டு பணியார் சட்டியில் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம் கார பணியாரத்துக்கு.
Or in the case of an Android TCL Smart TV, you do not find the Google Play Store over here on your TCL Smart TV, Google Play Store of your TCL Smart TV. So come over to this search bar and then just go ahead and type PDM. And then automatically you should see all the
ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டாவது நம்ம சினுக்கறிக்கையில் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக திருப்பிக்கலாம் நம்ம. இல்லாட்டி டூத் பிக் இருந்தால் கூட, டூத் பிக்கு ஃபோக்கு இது மாதிரி இருந்தால் கூட நம்ம வந்து எடுத்து திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கார பணியாரம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து இனிப்பு பணியாரத்துக்கு வந்து மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து தேவையான அளவு வந்து வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லத்தை வந்து ஒரு இதில் போட்டு கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். சுக்கு ஏலக்காவும் பவுட்ரு பண்ணி பணியார மாவோட கலந்துக்கலாம். தேங்காய் துருவுனதையும் பணியார மாவோட கலந்துக்கிட்டு வெள்ளை பாகையும் பாகு காய்ச்சினதையும் அதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெள்ளை பாகு வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அதோட நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம் பணியார மாவோட. இனிப்பு பணியாரத்தை வந்து நம்ம வந்து பணியார சட்டியில் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம இனிப்பு பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து வீட்டில் வந்து இது மாதிரி கார பணியாரம் இனிப்பு பணியாரம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.